வணக்கம், வாழ்க வளமுடன். நான் உங்கள் ஜோதிடர் மாணிக்கவாசன் பேசுறேன். ஓம் தத்புருஷாய வக்கரதுண்டாய தன்னோ தந்தி பிரசோதயாத். ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளம் கம் கணபதியே நமக. ஓம் கிரீம் ஆதித்யாய சோமாய மங்களாய புதேச குரு சுக்கிர சனி பிரச்ச ராகாவ கேதாவ நமக. ஓம் ஸ்ரீம் க்ளீம் பஞ்சபூத வசிவசிய ஓம் அங்கிரங்கு பஞ்சபூத வசிவசிய ஓம் லங்கு வங்கு பஞ்சபூத வசிவசிய ஓம் நங்கு மங்கு பஞ்சபூத வசிவசிய சுவாகா. 9 நவகிரகங்கள் 5 பஞ்சபூதனோட அனுகிரகம் பரிபூர்ணமாக அனைத்து ஜோதிட அன்பர்களுக்கும் ஆன்மீக பெரியோர்களுக்கும் கிடைக்க எம்பெருமான் முருகப்பெருமான மனதார பிரார்த்தனை பண்றோம். ஓம் சரவண பவாய நமக. முருகா. இன்னைக்கு நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு என்னன்னு பார்த்தோம்னா, கேது பகவான் மேஷ லக்னத்திற்கு கேது பகவான் நின்ற ஸ்தான பலன்கள் என்ன அப்படின்றத ஜென்ரலா பார்க்க போறோம். என்னுடைய வீடியோவை நிறைய பேர் பார்த்துட்டு வர்றீங்க, ஓகேங்களா? ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்து முடிச்சுட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. புதுசாக பார்க்குறவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஆளுங்கிற சிம்பிள் அமுத்திக்கிங்க. பார்த்து முடிச்சுட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். கேது பகவான் பார்த்தோம்னா, கேதுவை போல் கெடுப்பான் எவனும் இல்லை, ராகுவை போல் கொடுப்பான் எவனும் இல்லைங்கிறது ஒரு பழமொழி, ஓகேங்களா? கேது பகவான் வந்து பார்த்தோம்னா நின்ற இடத்தை கெடுப்பார். நின்ற அவர் எந்த இடத்துல நிற்கிறாரோ அந்த ஸ்தான பலன்களை கெடுக்க வல்லவராக இருக்கிறார் கேது பகவான். கெடுத்து ஆசைகளை வேறொருக்கூடிய ஒரு கிரகம் தான் கேது பகவான், சரிங்களா? அதை நோக்கி அந்த ஆசைகளை வந்து அதிகமாக நம்மளுக்கு இருந்து அந்த ஆசைகள் பேரில் நம்ம அலைஞ்சு கடைசியில் அது எதுவும் கிடைக்காம நம்ம கஷ்டப்படக்கூடிய ஒரு தன்மையை கொடுக்கக்கூடியதுதான் கேது பகவான். பெரும்பாலும் கேது பகவானோட அதிதேவதை யார் அப்படின்னு பார்த்தோம்னா சித்திரகுப்தர். ரெண்டாவது பார்த்தோம்னா, ஏன்னா யமலோகத்தில் இருக்கக்கூடிய கணக்கு, நம்மளுடைய பாவ புண்ணிய கணக்கு எழுதக்கூடிய சித்திரகுப்தர். ஸ்தலம் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா காஞ்சிபுரத்தில் இருக்கு, ஓகேங்களா? எனக்கு தெரிஞ்சு காஞ்சிபுரத்தில் இருக்கு. திருவண்ணாமலையில சித்திரகுப்தர் வந்து நவகிரகங்கள் ஸ்தலங்களுக்கு பக்கத்திலேயே சித்திரகுப்தர் அவரோட சன்னதி இருக்கு, ஓகேங்களா? அடுத்தது பார்த்தோம்னா பிரதானமா இருக்கக்கூடிய வழிபாடு எப்படின்னா கேது பகவானுக்கு வந்து பார்த்தோம்னா கணபதி வழிபாடு தான் பிரதானமா இருக்கு, ஓகேங்களா? கணபதி வழிபாடு மிகப்பெரிய பலன்களை தரும், ஓகேங்களா? கணபதி வழிபாடுகள் வச்சுக்கிறது அதி அற்புதமான பலாபலன்களை தரும். கேதுவோட வழிபாடுகள் ஸ்தலங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா பரிகார ஸ்தலங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா கீழ்பெரும்பள்ளம், சர்ப்ப கோயில்கள் எங்க இருக்கோ அங்க எல்லா வழிபாடு செஞ்சலாம். கும்பகோணம் மாவட்டத்தில் இருக்கிற கேது கீழ்பெரும்பள்ளம் ஸ்தலம், திருப்பாம்புரம், காளஹஸ்தி, பாம்பு மேற்காடு, மன்னர்சாலா, கொடுமுடி, இந்த ஸ்தலங்கள் எல்லாம் போயிட்டு நம்ம வழிபாடுகள் வச்சுட்டோம்னா அதி அற்புதமான நற்பலன்கள் மிகுதியாக நடக்கும். கேதுவோட தாக்கத்தை குறைக்கும். கேது தசை நடக்கும்போது இந்த வழிபாடுகள் எல்லாம் வச்சுக்கலாம், ஓகேங்களா? ஜாதகத்துல கேது தசை நடக்கும் போதே பலன்கள் பார்த்தோம்னா நம்மளுக்கு அந்த அளவுக்கு சொல்லிக்கூடிய நற்பலன்கள் நடப்படுறதில்லை. குரு பார்வை பெற்று நடந்ததுன்னா அதி அற்புதமான நற்பலன்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம், ஓகேங்களா? கேது வந்து பொதுவாகவே 3, 6, 11 இருக்கும்போது நற்பலன்கள் நடக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. 12ஆம் இடத்துல இருக்கும்போது நல்ல பலன்கள் நடக்கும். பொதுவாகவே நான் சொல்லிட்டேன். ஓகேங்களா? அடுத்து இப்போ கேது வந்து மேஷ லக்னத்தில் இருக்கும்போது பார்த்தோம்னா செவ்வாய் வீட்டில் கேது இருக்கும்போது அந்த அளவுக்கு நற்பலன்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. கெடுபலன்கள் தான் அதிகமாக நடக்கும். ஜென்ம கேது வந்து நம்மளுக்கு வந்து எல்லாத்தையுமே நம்மளுக்கு கெடுக்க ஆரம்பிச்சிடுவார். ஓகேங்களா? அந்த ஸ்தானத்தினோட உடல் மெயினாக கேது திசை நடக்கும்போது பார்த்தோம்னா உடம்பு இழைச்சிடும். ஓகேங்களா? லக்னத்தில் நின்று நடக்கும்போது மனக்குழப்பங்கள் ஏற்படும், தெளிவற்ற நிலையை கொடுத்துருவாரு. ஓகேங்களா? எல்லா காரியங்களையும் தடை தாமதங்கள் ஏற்படும். ஓகேங்களா? அந்த அளவுக்கு நற்பலன்கள் நடக்காது. ஓகேங்களா? குரு பார்த்து அவர் கேது நின்றாருன்னா ஓரளவுக்கு நற்பலன்கள், ஓரளவுக்கு நற்பலன்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா இவர் வந்து நிறைய ஆசைகளை கொடுத்து அதை அனுபவிக்க முடியாத ஒரு நிலைமையை கொடுத்து கஷ்டங்கள், மனதளவுல நிறைய வேதனைகளை கொடுக்கக்கூடிய கடவுள் தான் கேது பகவான். ஓகேங்களா? அதனால விநாயகர் வழிபாடு வச்சுக்கிறது நற்பலன்களை மிகுதியாக நடக்கும். அடுத்து ரெண்டாம் இடத்துல குடும்பஸ்தானத்துல கேது நின்றாருன்னா எல்லாத்தையும் கெடுப்பார். வாக்கு, கல்வி, குடும்பம், வாக்குஸ்தானம்ங்கும் போது அதை எல்லாத்தையுமே நம்மளுக்கு கெடுப்பார். சண்டை சச்சரவுகள் ஏற்படுப்பார், பிரிவினைகளை கொடுப்பார், பிரச்சனைகளை கொடுப்பார். ஓகேங்களா? அது குரு பார்த்து நடந்தாருன்னா ஓரளவுக்கு நல்ல ஞானத்தை கொடுத்துருவார். ஓரளவுக்கு நல்ல ஞானத்தை, ஞானகாரகன் இல்லையா கேது. அதனால வந்து பார்த்தோம்னா ரெண்டாம் இடத்துல வாக்கு குடும்பஸ்தானத்துல இருக்கும்போது அதெல்லாம் நம்மளுக்கு கிடைக்காம போறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அதுக்கு வந்து குரு பார்வை பெற்றிருந்தாங்கன்னா நல்ல அமைப்பு ஏற்படும். பொதுவாகவே நான் சொல்றது என்னன்னா, ஒரு கிரகம் நின்று திசை நடத்துறாருன்னா அந்த நின்ற ஸ்தானாதிபதி என்ன பொசிஷன் இருக்கார், வாங்கிய நட்சத்திராதிபதி என்ன பொசிஷன் இருக்காருங்கிறத பொறுத்து தான் பலன்கள் மாறுபடும். ஓகேங்களா? அடுத்தது மூன்றாம் இடம் தைரிய வீரிய வெற்றி ஸ்தானத்தில் இருக்கும்போது கேது மூன்றாம் இடத்துல கெட்ட ஸ்தானத்துல இருக்கிறது நன்மைகள் அதிகமாக தான் நடக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா அது கூட மாந்தி சேர்றதோ அல்லது வந்து குரு பார்வை இல்லாமல் இருக்கிறதோ இதெல்லாம் கெடுபலன்கள் அதிகமாக தான் இருக்கும். கேதுவோட வந்து தனிச்சு நின்று மூன்றாம் இடத்துல நின்னாருன்னா நற்பலன்கள் மிகுதியாக நடக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரைட்டுங்களா? அடுத்தது நான்காம் இடத்துல இருக்கும்போது வண்டி, வாகனம், வீடு, சொத்து, சுகம், ஸ்தானம் இந்த இடத்துல கேது நின்றாருன்னா அதையெல்லாம் கெடுப்பார். அதையெல்லாம் கெடுப்பார். கேது ஒரு இடத்துல நின்றாருன்னா அதையெல்லாம் கெடுத்துட்டுவார். ராகு ஒரு இடத்துல நின்றாருன்னா அதை கொடுத்து கெடுப்பார். ஓகேங்களா? கேது வந்து அந்த இடத்த கெடுத்துட்டு அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை, உலகத்துல பிரதானம் கடவுள் தான், ஞானத்தை போதிப்பார், பற்றற்ற நிலையை கொடுப்பார் கேது. ஓகேங்களா? எது மேலையும் நம்ம ஆசைப்படக்கூடாது, ஆசையே அனைத்து துன்பங்களுக்கு காரணம் அப்படிங்கிறத சொல்ல வைப்பது தான் கேது பகவான். ஓகேங்களா? அடுத்தது வந்து பார்த்தோம்னா அஞ்சாம் இடம். அஞ்சாம் இடத்துல புத்திர தோஷத்தை கொடுக்க வல்லவராக இருக்கிறார் கேது. அந்த நின்ற ஸ்தானாதிபதி 6, 8, 12 நின்னார்னா புத்திர தோஷம் ஏற்படும். ஒரு கருச்சத்தை வேற ஏதாவது ஏற்படும். அந்த இடத்துல பூர்வ புண்ணிய ஸ்தானம் அஞ்சாம் இடம், முன் ஜென்மத்தை உணர்த்தக்கூடிய ஒரு இடம் 5ஆம் இடம். ஓகேங்களா? இதுல வந்து பார்த்தா கேது நிற்கும் போது ஆன்மீக சிந்தனைகளை அதிகமாக கொடுத்துருவார். ஓகேங்களா? ஆன்மீக சிந்தனைகளை அதிகமாக கொடுப்பாரு. அடுத்த ஜென்மம் என்ன, பூர்வ ஜென்மத்தில் நம்ம என்ன நடந்ததுங்கிறதெல்லாம் சொல்லக்கூடிய ஒரு இடம் தான் அந்த இடம். ஓகேங்களா? அந்த இடத்துல கேது நின்று நிற்கும் போது வழிபாடுகள் மெயினாக வச்சுக்கணும். ஓகேங்களா? வழிபாடுகள் அந்த சர்வஸ்தலங்கள் எங்கெங்க நான் முதல்ல சொன்னா அந்த ஸ்தலங்கள் எல்லாம் போயிட்டு வழிபாடுகள் வச்சுக்கிறது வந்து ஒரு அற்புதமான ஒரு பலன்களை தரும். மேஷ லக்னத்திற்கு 5ஆம் இடம் அப்படிங்கிறது பார்த்தோம்னா சிம்மம். அந்த இடத்துல சூரிய நாராயணன் கோயில் போய் வழிபாடுகள் வச்சுக்கிறது ஒரு அதி அற்புதமான நற்பலன்களை தர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஓகேங்களா? அது ஏன்னா சூரியன் சந்திரனோட வீட்டுல இந்த சர்வ கிரகங்கள் இருக்கும்போது நம்ம வந்து வழிபாடுகள் மெயின் அதிதேவதை விநாயகர் கணபதி வழிபாடுகள் வச்சுக்கணும். ஏன்னா அவர் இந்த ரெண்டு தெய்வங்களும் ரெண்டு ஸ்தானங்களும் வந்து பார்த்தோம்னா பகை, ஜென்ம பகை, சூரியன் சந்திரன் ரெண்டு கிரகங்களும். ஓகேங்களா? அதனால தெய்வ வழிபாடுகள் வச்சுக்கிறது ஒரு அதி அற்புதமான நற்பலன்களை தரும். அது 6ஆம் இடம் ருணரோண சத்ரு ஸ்தானம். இந்த இடத்துல கேது கெட்ட ஸ்தானம் ஏறி நின்றால் கிட்டிடும் ராஜயோகம்ங்கிற அமைப்புப்படி 6ஆம் இடத்துல கேது இருக்கிறது வந்து ஒரு நற்பலன்கள் மிகுதியாக நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. புதனோட வீடு. ஓகேங்களா? அந்த இடத்துல கேது இருக்கும்போது மகாவிஷ்ணு வழிபாடு வச்சுக்கிறது நற்பலன்கள் மிகுதியாக நடக்கும். அதாவது ரங்கநாதர் வழிபாடு, ஸ்ரீரங்க வழிபாடுகள் எல்லாம் வச்சுக்கிட்டீங்கன்னா நற்பலன்கள் மிகுதியாக நடக்கும். அடுத்தது வந்து 7ஆம் இடத்துல, 7ஆம் இடத்துல கேது கலத்திரஸ்தானத்துல அமரும் போது திருமண பந்தம், திருமணஸ்தானம் அப்படிங்கிற இடத்துல, லைஃப் பார்ட்னருங்கிற இடத்துல அமரும் போது பார்ட்னர் இதுக்குள்ளேயெல்லாம் நம்மளுக்கு எல்லாமே கெடுத்து. ஓகேங்களா? திருமணத்தை கெடுத்துருவார், தொழில் பார்ட்னர்ஷிப்பை கெடுத்துருவார். ஓகேங்களா? இதெல்லாம் கெடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. 7ஆம் இடத்துல கேது நிற்கும் போது திருமணமே நடக்காத ஒரு அமைப்பு கூட எடுத்து போய் கொடுத்துருவார். சுக்கிரனோட வீடு வேற. ஓகேங்களா? அந்த கலத்திரத்தை பாதிப்பார். அதுக்குண்டான வழிபாடுகள் வச்சுக்கணும். மகாலட்சுமி வழிபாடு வச்சுக்கிறது, கேது பகவானோட அதிதேவதையான கணபதி வழிபாடுகள் எல்லாம் வச்சுக்கிறது நற்பலன்கள் தரும். சர்வ ஸ்தலங்கள் எல்லாம் போய் வழிபாடுகள் வைக்கிறது, சர்வசாந்தி பரிகாரங்கள் செஞ்சுக்கிறது நன்மை. அடுத்தது 8ஆம் இடத்துல கேது இருக்கிறது விருச்சிகம். அங்க பார்த்தோம்னா செவ்வாயோட வீடு தான் இன்னொரு வீடு. அந்த இடத்துல இருக்கும்போது முருகப்பெருமான் வழிபாடு செய்யறது, மன்னர் சாலாங்கிற ஸ்தலத்துல போய் வழிபாடுகள் வச்சுக்கிறது ஒரு அதி அற்புதமான நற்பலன்களை தரக்கு வாய்ப்புகள் அதிகம். ஓகேங்களா? மாங்கல்ய தோஷத்தை ஏற்படுத்துவார். கணபதி வழிபாட்டை வச்சுக்கணும் மெயினா. ஓகேங்களா? ராகு கேதுனாவே மெயினா வழிபாடுகள் தான். அவங்க மெயினா நல்லது செய்வாங்கன்னால சொல்ல முடியாது. ஓகேங்களா? கெட்ட ஸ்தானத்துல நின்னா ஓரளவுக்கு நன்மை, குரு பார்வை பெற்று நின்னா நன்மைகள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஓகேங்களா? அடுத்து 9ஆம் இடம் பாக்கிஸ்தானம். அந்த இடத்துல கேது நிற்கும் போது தாப்பனார் உரிமையில தாப்பனாருக்கு உடல் உபாதைகள் ஏற்படுறது, பிரச்சனைகள் ஏற்படுறது. ஓகேங்களா? தெய்வ வழிபாடுகள் அதிகமாக வச்சுக்கிறது தான் நற்பலன்கள் தரும். ஓகேங்களா? அடுத்தது வந்து 10ஆம் இடத்துல, 10ஆம் இடத்துல ஒரு பாவியாவது இருக்கணுங்கிற மாதிரி இருக்கிற அமைப்பில் இருக்கும்போது 10ஆம் இடம் மகரத்துல கேது இருக்கும்போது பார்த்தோம்னா தொழில்கள் பார்த்தோம்னா ஒரு தடை தாமதங்களுக்கு அப்புறம் தான் தொழில்கள் அமையும். நிலையான தொழில் அமையாது. ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில்கள் செஞ்சு, ஒன்றுக்கு மேற்பட்ட வேலைகள் செஞ்சு, அப்புறம் ஏதாவது ஒரு தொழில், ஓகேங்களா, ஒரு இந்த ஒரு தொழில்கள் எல்லாம் அமையறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். சனியோட வீடுங்கும் போது நம்ம வந்து சனீஸ்வர பகவான் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு, ஓகேங்களா, கணபதி வழிபாடு, இந்த வழிபாடுகள் மூலமாக தொழில்கள் மேற்கொள்ளும். ஏன்னா தொழிலை கெடுத்து தானே தொழில் கொடுப்பார். ஓகேங்களா? ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில்களை செய்ய வைப்பார். ஓகேங்களா? ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில்களை செய்ய வைத்து எதுலேயும் நாட்டம் இல்லாமல் கடைசியாக ஏதாவது ஒரு தொழில்களை சரி போதும் போதும் அப்படிங்கிற நிலைமை கொண்டு வந்து அந்த தொழிலை அமைச்சு கொடுப்பார். ஓகேங்களா? அடுத்தது 11ஆம் இடம் லாபஸ்தானம். ஓகேங்களா? இந்த இடத்துல கேது சர்ப்ப கிரகம் இருக்கிறது ஒரு நன்மை தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகேங்களா? அடுத்தது 12ஆம் இடத்துல இருக்கும்போது முக்தி, ஓகேங்களா, அதையெல்லாம் அடுத்த பிறவி இல்லாத நிலையை ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்த பிறவி இல்லை போதும்டா, நம்ம இந்த மானிட பிறவி எடுத்ததே போதும் அப்படிங்கிற நிலையை கொடுத்துருவார். ஓகேங்களா? தொடர் தோல்வியில கொடுத்துதான் எதையுமே வெற்றி அடையும். தெய்வ கோயிலுக்கு நான் போறோம்னா நிறைய கோயில்களுக்கு போனதுக்கு அப்புறம் தான் ஏதாவது ஒரு மனசுக்கு வந்து ஒரு நிம்மதியை கொடுப்பார். ஓகேங்களா? அதனால வந்து முக்திஸ்தானம் 12ஆம் இடத்துல இருக்கும்போது விரயங்கள் எல்லாம் கட்டுக்குள்ள வரும். ஓகேங்களா? ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஆனா தெய்வ நிறைய கோயில்களுக்கு போய் முக்தியை நோக்கிய பயணத்தை ஏற்படுத்தி கொடுப்பார் கேது பகவான். ஓகேங்களா? இப்போ மேஷ லக்னத்துக்கு பார்த்தோம்னா 12 ஸ்தானங்களையும் கேது பகவான் என்ற பொதுவான ஜெனரலான பலாபலன்களை தான் பார்த்தோம். வீடியோ பார்த்து முடிச்சுட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் சிம்பிள் அமைக்கிங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என்னிடத்துல ஜாதகம் பார்க்கணும், பிரச்சனை பார்க்கணும் அப்படின்னா இந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்க. வணக்கம், வாழ்க வளமுடன்.